அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது உண்மையான இஹ்லாஸான நட்பு தான் மரணம் வரைக்கும் நீடிக்கும், மறுமையிலும் பலன் தரும் இல்லையா? நம்முடைய நட்புகளை நாம் உண்மையாக்கி கொள்ள வேண்டும், அதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உண்மையான இஹ்லாஸான நட்பு என்பது எப்படி இருக்கும்னு சொன்னால், உங்களுடைய நண்பன் எல்லா விதமான நன்மையான பேச்சுக்களையும் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வார், எல்லா விதமான நன்மையான பேச்சுக்களை உங்களிடத்தில் பேசுவார். மட்டுமல்ல, தன்னுடைய சொந்த குடும்ப பல்வேறு விஷயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வார். ஒன்று. இரண்டாவது ஒரு அடையாளம், உங்களை பார்க்கும் பொழுது எப்படி புன்னகைத்து அற்புதமாக அக்கறையோடு நேசமாக பாசமாக உண்மையாக பேசுகிறாரோ, அதே போல நீங்கள் இல்லாதிருக்கும் பொழுதும் பேசுவார். உங்களுடைய முதுகுக்கு பின்னாலும் பிரியமாக உங்களை பற்றி பேசுவார். உங்களுக்கு முதுகுக்கு பின்னாலும் உங்களுக்கு முன்னால் இருந்ததை போன்றே நேர்மையாக இருப்பார். இப்படி இருக்க மாட்டார். உங்களை பார்த்த உடனே சிரித்து பேசிட்டு நீங்கள் போன பிறகு உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, அந்த மாதிரி முனாஃபிக்காக அவர் இருக்க மாட்டார். ரெண்டாவது. மூணாவது, உங்களுக்கு அதாவது எல்லா துன்பங்களோடும் உங்களோடு இருப்பார். துன்பங்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் நமக்கு வந்தவொடனே நம்மை விட்டு பிரிஞ்சு போயிட மாட்டார். துன்பத்திலெல்லாம் பங்கு கொள்வார், இன்பத்திலும் பங்கு கொள்வார். துன்பம் வந்து விட்டதே என்று விலகி ஓட மாட்டார். துன்பத்திலெல்லாம் உங்களிடத்தில் பங்கு கொள்வார். இந்த மூன்று அடையாளங்கள் உங்களது நண்பரிடத்தில் இருக்கிறது என்றால் அவர் இஹ்லாஸான முறையில் உங்களோடு பழகுகிறார். அவர்தான் உண்மையான நண்பர் என்பது பொருள்.